உங்க கனவுகள் உடைஞ்சி போன மாதிரி இருந்தா நீங்க உடைஞ்சி போயிட்டீங்கன்னு அர்த்தம் இல்ல. நீங்க இப்போதான் ஆரம்பிக்கீங்க. உங்க வழி கஷ்டமா இருந்தா, உங்க வழி கஷ்டமா இருந்தா நீங்க அதை விட ரொம்ப வலிமையான. தோல்வி அடைஞ்சா வாழ்த்து நீங்க கத்துக்கிட்டு இருக்கீங்க. இங்க ஒரு சீக்ரெட் இருக்கு. ஒவ்வொரு வெற்றி கதையும் நிறைய தோல்விகள் மேலதான் கட்டியிருக்கு. பிரேக் டைம். யோசிச்சு பாருங்க, யாரும் சைக்கிள் ஓட்ட கத்துட்டப்போ விழுந்து காயமில்லாம கத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு தடவையும் நீங்க விழும்போது, தப்பு பண்ணும்போது, உங்களுக்கு முடியாதுன்னு சொல்லும் போது அது உங்களை முன்னோக்கி ஏற்றி தள்ளிட்டானே இருக்கு. நீங்க அதை அனுமதிச்சா. உலகத்துல ரொம்ப வெற்றி பெற்றவங்க அவங்க எத்தனை தடவை தோத்துருக்காங்கன்னு அவங்களாலேயே சொல்ல முடியாது. அவங்கள வித்தியாப்படுத்துறது அதிர்ஷ்டமில்ல, அது மீண்டு வருது. மறுபடியும் எழுந்து நின்னு வலிக்கும் போது மறுபடியும் முயற்சி பண்ணி யாரையும் குறைன்னு உற்சாகப்படுத்தலைன்னாலும் தொடர்ந்து முன்னேறி போற துணிச்சல். அடுத்த தடவை நீங்க தடுமாறும் போது இதை நினைச்சுக்கோங்க, தோல்வி நான் முடிவல்ல, அது இன்னும் வலிமையா, புத்திசாலியா, உறுதியா எழுந்து நிற்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. வழுறதை ஏத்துக்கோங்க, பாடத்தை கத்துக்கோங்க, மேலே ஏறிட்டே இருங்க. ஏன்னா வெற்றினா தோல்வியை தவிர்ப்பது இல்ல, அதுல இருந்து மீண்டு வருவது.